குருவே சரணம். மதிப்பிற்குரிய ஆஸ்ட்ரோ பாலா சார் அவர்களுக்கும், ஜோதிட சிகரம் தலைவர் திரு ரவிராஜன் அவர்களுக்கும், செயலாளர் ஜோதிடர் சிகரம் டாக்டர் சிவலிங்கம் ஐயா அவர்களுக்கும் மற்றும் எனக்கு ஜோதிடத்தை கற்றுத்தந்த அனைத்து குருமார்களுக்கும் வணங்கி முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பேச வந்தது ஐந்தாம் பாகம் பற்றி எனது சிற்றுரை. பொதுவாக ஒரு ஜாதகத்து கட்டத்தில் மிகவும் நல்ல பலன்களை கொடுப்பது 1, 5, 9 பாவங்கள். இதில் ஐந்தாம் பாவகம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த பாவகம் அந்த ஜாதகரின் பூர்வ புண்ணியத்தை சொல்லும் பாவமாகும். முன் பிறவியில் செய்த நன்மை தீமைகளை கண்ணாடி போன்று இப்பிறவியில் அந்த ஜாதகர் அனுபவிப்பார். குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதும் போது முதலில் எழுதும் தினசுத்தி பாடலில் பதவி பூரிய புண்ணியானாம் என்ற வாசகம் நமது பூர்வ ஜென்மத்தில் செய்த புண்ணியத்தை குறிக்கிறது.
அது லைவ்ல கேட்கல, பின் காலர்ல.
கேட்கலீங்களா? ஓகே, ஓகேவா? ஜாதகர் நன்மைகள் செய்திருந்தால் உயர் பதவி வகிப்பார். அது மட்டுமல்ல, ஐந்தாம் பாவகம் குழந்தை பாக்கியத்தை தெரிந்து கொள்ளவும், குல தெய்வத்தை அறிந்து கொள்ளவும், தாத்தா வழி பரம்பரையை அறிந்து கொள்ளவும் நாம் இப்பாவத்தை வைத்துதான் பலன் எடுக்கின்றோம். அங்கேதான் ஆள் மனது காதலில் வெற்றி, போட்டி, பந்தயத்தை குறிக்கும். உழைப்பில்லா வருமானம் சிற்றின்பத்தையும் பொருளாதார மேம்பாட்டையும் குறிக்கும். ஐந்தாம் பாவத்தில் சுயகிரகம் சுபரின் பார்வை, சுபகிரகம் சுபரின் பார்வை இருந்தால் ஜாதகர் நல்ல நிலையில் இருப்பார். அசுர கிரகங்கள் இருந்தால் நல்ல பலன்களை அனுபவிக்க மாட்டார். இதற்கு பரிகாரம் ஐந்தாம் பாவத்தை ஆக்டிவேட் செய்ய வேண்டும். படிக்கும் குழந்தைகளுக்கு நோட்புக், பேனா, பென்சில் வாங்கி கொடுக்க வேண்டும். காலபுருஷனுக்கு ஐந்தாம் வீடு சிம்மம் வீடு, அது நெருப்பு ராசி என்பதால் சிவன் கோயிலுக்கு விளக்கு ஏற்ற நல்லெண்ணெய் வாங்கி கொடுப்பது நல்ல பலனை தரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் அவர்கள் பிறந்த நாள் அன்று அரச மரத்தை ஒரு நாளைக்கு 9 முறையாக 48 நாள் சுற்றி வந்தால் நல்ல பலன் கொடுக்கும். இந்த வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த பாலாசார் அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.